அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். தூக்கம் மிகவும் முக்கியமான ஒன்று. சரியான முறையில் தூங்கணும் அப்படின்னா உடல் பரிபூர்ண ஆரோக்கியமாக இருக்கும், மனம் தெளிவாக புத்துணர்ச்சியுடன் இருக்கும். அதே சமயம் அதிக நேரம் தவறான முறையில் தூங்குவதன் மூலம் பல்வேறு விதமான பிரச்சனைகளும் வரும். நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்வி மணி. தூங்குவதில் இருக்கக்கூடிய பல்வேறு சுவாரஸ்யமான விஷயங்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள்.
இது வரைக்கும் இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
தூக்கம் இது சாதாரண ஒரு விஷயம் தானே அப்படின்னு ஒரு சிலர் நினைக்கலாம். ஆனால் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ஒரு சிலருக்கு தூக்கம் என்பது ஒரு வரப்பிரசாதம். எவ்வளோதான் புரண்டு புரண்டு படுத்தாலும் தூக்கமே வராது. அப்படியே மீறி தூங்கிட்டாலும் பாதி தூக்கத்தில் விழிப்பு வந்துடும். ரெண்டு மணி மூணு மணி அதுக்கு மேலே தூக்கம் என்பது முடியாத ஒரு காரியம். இப்படிப்பட்ட ஒரு தூக்கத்தை ஒரு சிலர்லாம் பன்னெண்டு மணி நேரத்துக்கு மேலேயும் தூங்குவாங்க. அப்படி தூங்குவதன் மூலம் பல்வேறு விதமான பிரச்சனைகளும் வருது. நல்ல ஒரு ஆரோக்கியமான தூக்கம் நமக்கு என்ன மாதிரியான நன்மைகள் கொடுக்கும் அப்படின்னு தெளிவாக தெரிஞ்சுக்குவோம். முதல் நன்மையாக நாம் நல்ல ஒரு ஆரோக்கியமான ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்கும்போது நமக்கு ஏற்படக்கூடிய முதல் நன்மையாக நம்முடைய மூளை வந்து சிறப்பாக செயல்படுவதற்கு உறுதுணையாக இருக்கும். மூளை வந்து நினைவாற்றலை அதிகரிக்க இது உறுதுணையாக இருக்கும். பகல் முழுவதும் நாம் செஞ்ச வேலைகள், கற்றுக்கிட்ட விஷயங்கள் அனைத்தையும் மூளை அதை சீர் செய்து வைத்துக்கொள்ளும். மேலும் தூங்கும்போது தான் மூளை அந்த விஷயங்கள் அனைத்தும் ஒருங்கிணைக்கும். நல்ல ஒரு ஆரோக்கியமான தூக்கம் மூளையை புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வதற்கு ஆயத்தமாக வைத்திருக்க உதவுகிறது. அதனால் நல்ல ஒரு ஆரோக்கியமான தூக்கம் என்பது மூளையின் வளர்ச்சிக்கு நல்ல ஒரு உறுதுணையாக இருக்கும். இரண்டாவது நன்மையாக நல்ல ஒரு ஆரோக்கியமான தூக்கம் மன அழுத்தத்தை குறைக்கும். மன அழுத்தத்துக்கு முக்கியமான ஒரு ஹார்மோனான கார்டிசோல் இதனுடைய அளவை குறைக்கக்கூடிய ஒரு விதமாக நல்ல ஒரு ஆரோக்கியமான தூக்கத்தை சொல்கிறாங்க. மன அழுத்தத்துக்கு காரணமான இந்த ஹார்மோன் குறையும் போது நல்ல அமைதியான நல்ல ஒரு ஆரோக்கியமான ஒரு மனநிலையை அது உருவாக்கும். இதற்கு முக்கிய காரணம் நல்ல ஒரு ஆரோக்கியமான தூக்கம்தான். மூன்றாவது நன்மையாக நல்ல ஒரு ஆரோக்கியமான தூக்கம் நம்மளுடைய நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். நாம் தூங்கும்போது உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை உருவாக்கும் சைட்டோகின்ஸ் என்ற புரதங்கள் உற்பத்திக்கு உறுதுணையாக இருக்குது. இதனால் எந்தவித நோய் தொற்றும் ஏற்படாத வண்ணம் இது எதிர்த்து போராட உதவுகிறது. நல்ல ஒரு ஆரோக்கியமான தூக்கம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வருகின்ற ஜுரம், சளி, கை கால் வலி, தலைவலி இது போல் பல்வேறு விதமான சின்ன சின்ன தொந்தரவுகளை குணப்படுத்தக்கூடிய வல்லமை கொண்டது. நீங்கள் நல்லா தூங்கி எழுந்தாலே போதும், உடம்பு அசதி சரியாயிடும். நான்காவது நன்மையாக உயிரை கொல்லக்கூடிய ஹார்ட் அட்டாக், உயர் ரத்த அழுத்தம் இது போல பிரச்சனைகள் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஆரோக்கியமான தூக்கம் இவை அனைத்தையும் தடுத்துரும் அப்படின்னு சொல்கிறாங்க. உயர் ரத்த அழுத்தத்தை இது குறைக்கும். இதய நோய்கள், பக்கவாதங்கள் போன்ற அபாயகரமான பிரச்சனைகள் வராமல் இது காக்கும். நல்ல ஒரு போதுமான ஆரோக்கியமான தூக்கம் இதயம் சீராக இயங்கவும் உயர் ரத்தத்தை குறைக்கக்கூடிய வல்லமை கொண்டதாக சொல்லப்படுது. அடுத்த நன்மையாக நல்ல ஒரு ஆரோக்கியமான தூக்கம் உடல் எடையை கட்டுப்படுத்தக்கூடிய ஹார்மோன்களை சமநிலையில் வைத்திருக்கும். இது பசியை தூண்டக்கூடிய ஹார்மோன்களை சமநிலையில் உற்பத்தி செய்யும். இதனால் அதிகமாகவும் பசி எடுக்காது, பசி எடுக்காமலும் இருக்காது. அனைத்தும் சமநிலையில் இருக்கும்போது உடல் எடையும் கணிசமான முறையில் சமநிலையில் இருக்கும். அடுத்த நன்மையாக நல்ல ஒரு ஆரோக்கியமான தூக்கம் நாம் செய்கின்ற செயலில் அதிக கவனம் செலுத்தக்கூடிய ஆற்றலை கொடுக்கும். நல்ல ஒரு கான்சன்ட்ரேஷனை கொடுக்கும். கவனம் சிதறாமல் இருக்கக்கூடிய ஒரு தன்மையை கொடுக்கும். ஏழாவது நன்மையாக நல்ல ஒரு போதுமான ஒரு தூக்கம் மனநிலையை சீராக வைத்திருக்க உதவுகிறது. தூக்கமின்மையால் எரிச்சல், கோபம், மனச்சோர்வு போன்ற உணர்வுகள் ஏற்படலாம். நல்ல ஒரு ஆரோக்கியமான ஒரு தூக்கம் இருந்துச்சுன்னா நல்ல ஹாப்பியாக, நல்ல எனர்ஜெட்டிக்காக, உற்சாகமாக அந்த நாளில் நீங்கள் இருப்பீங்க. எட்டாவது நன்மையாக நாம் தூங்கும்போது உடல் முழுவதும் நல்ல ஒரு ரிலாக்ஸ்டாக இருக்கும். அப்போது உடலில் இருக்கக்கூடிய சேதமடைந்த செல்களையும் திசுக்களையும் அதை சரி செய்யக்கூடிய வேலையை உடலில் இருக்கக்கூடிய நோய் எதிர்ப்பு செல்கள் மற்றும் உடலில் இருக்கக்கூடிய பிற பாகங்கள் செய்யும். இதனால் உடல் முழுவதும் புத்துணர்ச்சி பெறும். நல்ல ஒரு ஆரோக்கியமான தூக்கம் உடல் உள்ள இருக்கக்கூடிய உறுப்புகளுக்கு ஒரு புத்துணர்ச்சியை கொடுக்கும். ஒன்பதாவது நன்மையாக நம்ம தூங்கி ஏஞ்சா மூஞ்சில தூக்கம் கலக்கம் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அதே சமயம் தூங்குவதன் மூலம் முகம் அழகாகவும் இருக்கும். தூங்கி ஏஞ்ச பிறகு நம்ம ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு மேக்கப் பண்ணோம் அப்படின்னா முகம் நல்லா புத்துணர்ச்சியாக இன்னும் நல்லா பிரைட்டாக இருக்கும். இதுதான் பியூட்டி ஆஃப் ஸ்லீப் அப்படின்னு சொல்லுவாங்க. தூங்குவதன் மூலம் நம்மளுடைய சர்மம் மேலும் பொலிவுடனும் புத்துணர்ச்சியுடனும் அழகாகவும் இருக்கும். இந்த அளவுக்கு நன்மைகளும் இந்த அளவுக்கு பயனும் இருக்கக்கூடிய தூக்கத்தை நம்ம சரியான முறையில் தூங்கணும். இவ்வாறு தூங்குவதன் மூலம் நம்மளுடைய நீண்ட ஆயுள் அதிகரிக்கும். தூங்குவதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம். அப்போ நிச்சயமாக எல்லோருமே தூங்கணும். தூங்குவதற்கு முன்னாடி நம்ம என்ன சாப்பிடணும்? நல்ல செரிமானம் ஆகக்கூடிய உணவுகளை சாப்பிடணும். அதுவும் சரியான நேரத்தில் சாப்பிடணும். தூங்குவதற்கு ஒன் ஹவர் முன்னாடியே நீங்கள் அன்றைய இரவு உணவை சாப்பிட்டு முடிச்சிடணும். தூங்க போகிறீங்க, பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி தான் நல்ல கனமான அசைவ உணவை சாப்பிட்டு படுக்கிறீங்க அப்படின்னா அது உங்களுடைய தூக்கத்தை கெடுப்பதற்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. செரிமான பிரச்சனையை தூண்டுவதற்கும் அதிக வாய்ப்புகள் உண்டு. அதனால் ஒன் ஹவர் குறைஞ்சபட்சம் அரை மணி நேரத்துக்கு முன்னாடியாவது நல்ல செரிமானம் தரக்கூடிய உணவுகளை நீங்கள் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் படுக்கணும். பொதுவாக ஒரு டைமை ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும். ஒம்பது மணிக்கு படுக்கிறீங்க அப்படின்னா தினமும் ஒம்பது மணிக்கு படுக்கணும். பத்து மணிக்கு படுக்கிறீங்க அப்படின்னா தினமும் பத்து மணிக்கு படுக்கணும். ஆனால் எக்காரணத்து கொண்டும் பத்தரைக்கு பதினோரு மணிக்கு மேலே படுக்கக்கூடிய பழக்கத்தை கொண்டு வராதிங்க. அது உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை கெடுத்துடும். தினமும் ஒம்பது மணிலிருந்து பத்து மணிக்குள்ளே படுத்துருங்க. காலையில் ஐந்து அல்லது ஆறு மணிக்குள்ளே எழுந்திருக்கிற பழக்கத்தை கொண்டு வாங்க. இது உங்கள் உடலை ஆரோக்கியமாக வைத்திருக்கும். குறைந்தது நல்லா பதினாறுலேருந்து அறுபத்தி ஏழு வயது இருக்கக்கூடிய நபர்கள் ஆறு முதல் எட்டு மணி நேர தூக்கம் அவசியம் அப்படின்னு சொல்கிறாங்க. இவ்வாறு தூங்குவதன் மூலமாக தான் உங்கள் உடல் பரிபூர்ண ஆரோக்கியமாகவும் நல்லா உற்சாகமாகவும் இருக்கும். பதினாறு வயதுக்கு குறைவாக இருக்கக்கூடிய நபர்கள் எட்டு மணி நேரத்திலிருந்து பனிரெண்டு மணி நேரம் தூங்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போதான் அவங்களுடைய மூளையும் உடல் வளர்ச்சியும் நன்கு அதிகரிக்கும், நன்கு மேம்படும். தூங்குவதற்கு முன்பு நல்ல நிம்மதியாக தூங்கணும் அப்படின்னா கை கால் முகம் கழுவிட்டு நல்லா ஃப்ரெஷ்ஷாக வந்து தூங்கலாம். தூங்குவதற்கு முன்பு ஒரு டம்ளர் தண்ணி பருகிட்டு வந்து படுத்தீங்க அப்படின்னா உடல் இருக்கக்கூடிய உள் பாகங்கள் நல்லா ரெஃப்ரெஷ் ஆகும். அதன் மூலமாகவும் நிம்மதியாகவும் தூங்கலாம். தூங்குவதற்கு முன்பு மொபைலோ டிவியோ ஒரு பதினஞ்சு நிமிஷம் அல்லது முப்பது நிமிஷம் பார்க்காம இருந்தீங்க அப்படின்னா கண்ணில் எந்த வித இரிட்டேஷன் இல்லாமல் நிம்மதியாக தூங்கலாம். தூங்குவதற்கு முன்பு தியானமோ அல்லது நல்ல ஒரு மென்மையான இசையை கேட்டுட்டு வந்து படுத்தீங்க அப்படின்னா எந்த ஒரு ஓவர் திங்கிங் இல்லாமல் சீக்கிரமாக தூங்கலாம். தூங்கும்போது என்ன மாதிரியான ஆடைகளை பயன்படுத்தி தூங்கணும் அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் நல்ல ஒரு பருத்தி ஆடைகளை, காட்டன் கிளாத்தை நீங்கள் பயன்படுத்தணும். மேலும் இறுக்கமான ஆடைகளை பயன்படுத்தவே கூடாது. நல்ல ஒரு தளர்வான லூஸாக இருக்கக்கூடிய ஆடைகளை பயன்படுத்தி தூங்கணும். உள்ளாடைகள் இல்லாமல் தூங்குவது மிகவும் சிறப்பு. இறுக்கமான ஆடைகளை நீங்கள் பயன்படுத்தினீங்க அப்படின்னா அந்த இறுக்கமான பகுதியில் ரத்த ஓட்டம், காத்தோட்டம் செல்லாது. இதனால் அரிப்பு, படர்தாமரை, பல்வேறு தோல் சம்பந்தமான பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புண்டு. அதனால் முடிஞ்ச வரைக்கும் பருத்தி ஆடைகளும் நல்ல தளர்வான ஆடைகளை பயன்படுத்தி உறங்குவது நல்ல ஒரு நிம்மதியான தூக்கத்திற்கு வழிவகுக்கும். தூங்கும்போது உங்களுடைய அருகில் மொபைல் ஃபோனோ அல்லது எலக்ட்ரானிக் டிவைஸோ இல்லாமல் தூங்குவது மிக சிறப்பு. அதிலிருந்து வரக்கூடிய சில குறைவான ரேடியேஷன்கள் உங்களுடைய தூக்கத்தையும் உங்களுடைய மூளையும் பாதிக்கும் என அறிவியல் அறிஞர்கள் அறிவுறுத்துகிறாங்க. அதனால் மிக தொலைவாக வச்சுட்டு நீங்கள் தூங்கணும். எந்த திசையில் படுத்து தூங்கணும்? கிழக்கு திசையில் படுத்து தூங்குவதன் மூலம் சூரியனுடைய இளங்கதிர்கள் உங்களுடைய மூளையின் வளர்ச்சியை அதிகரிக்கும். மேற்கு திசையில் படுத்தும் தூங்கலாம், அதுவும் மிக சிறப்பான திசை அப்படின்னு சொல்கிறாங்க. தெற்கு திசையில் படுத்து தூங்குவதன் மூலம் உங்கள் உடலுடைய ஆற்றல் சக்தி அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. பூமி ஒரு காந்தப்புலம், நம்மளுடைய உடலும் ஒரு காந்தப்புலம். அதனால் தெற்கு திசையில் படுத்து தூங்குவதன் மூலம் காந்த தூண்டலால் நம் உடலில் இருக்கக்கூடிய காந்த சக்தி மென்மேலும் அதிகரித்து நாம் உற்சாகமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. ஆனால் தப்பி தவறி கூட வடக்கு திசையில் தலை வைத்து படுக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. நம் உடம்பில் இருக்கக்கூடிய உயிர் செல்களை அது சேதப்படுத்தும். இதனால் நல்ல ஒரு தூக்கம் கிடைக்காது அப்படின்னு சொல்லப்பட்டது. நான்கு திசைகளில் வடக்கு திசையை தவிர்த்து கிழக்கு, மேற்கு, தெற்கு இந்த மூன்று திசைகளில் நீங்கள் தலை வைத்து படுப்பது உத்தமம், சிறப்பாக இருக்கும் அப்படின்னு அறிவியல் அறிஞர்கள் சொல்கிறாங்க.
நம்ம எவ்வளோ ஒன்றா சம்பாதிக்கலாம், எவ்வளோ ஒன்றா படிக்கலாம், எவ்வளோ கஷ்டமான வேலையை ஒன்றா செய்யலாம். அடுத்த நாள் இதை விட மேலும் சிறப்பாக செய்யணும் அப்படின்னா நல்ல ஒரு ஆரோக்கியமான தூக்கம் அவசியம் தேவை. அதை உணர்ந்து சரியான நேரத்தில் தூங்குவதற்கு நீங்கள் ஆயத்தமாகணும். நான் சொன்ன தகவல் உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் எத்தனை மணிக்கு தூங்குவீங்க அப்படின்னு பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய T Tamil Technology என்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோ சந்திப்போம். Thank you for வாட்சிங்.